வணக்கம். எழுத்தாளர் நாஞ்சில் நாடன் அவர்கள் எழுதிய விலாங்கு என்னும் சிறுகதையை வாசிப்பவர் பிரபாகரன். கள்ளி வெட்டி போட்டு ஒரு மணி நேரமாவது இருக்கும். துண்டு துண்டாக இரண்டு அங்குல கணத்தில் திருகு கல்லிகள் குட்டையாக தேங்கி கிடந்த தண்ணீரில் மிதந்தன. சில துண்டுகள் வெட்டப்பட்ட வெள்ளை சோற்று பாகத்தை காட்டிக்கொண்டு சில ஜோடி ஜோடியான முள்முனை வரிசைகளை மாட்டுக்கொம்புகள் போல் நீட்டிக்கொண்டு கால்மாடு தலைமாடாக வசமில்லாமல் கிடந்து உறங்கும் பிள்ளைகள் போல் குட்டை தண்ணீர் முழுக்க மிதந்தன. நல்ல நடு மத்தியானம். புன்னை மரக் கிளைகளின் ஊடாக நங்கூரம் பாய்ச்சிய சூரிய கற்றைகள் தண்ணீரை சூடாக்கி கொண்டிருந்தன. கள்ளிப்பால் பரவலாக தண்ணீர் முழுக்க பறந்து தண்ணீருக்கு ஒரு வெளுப்பு நிறத்தை கொடுத்தது. கள்ளிப்பாலின் வாடையும் வெக்கையும் சுற்றுப்புறத்தில் காரமாக வீசியது. வெளியே எங்கும் நல்ல வெயில் காய்ந்தது. வற்றல் வடகம் உணக்குவதற்கு ஏற்ற வெயில். ரோட்டில் ஆள் நடமாட்டமில்லை. நிலம் மழைக்காக காய்ந்து கிடப்பதால் வரப்போற புல்லை அவிழ்த்து விடப்பட்ட பசுமாடுகள் கரம்பிக் கொண்டிருந்தன. காளையும் பசுவும் கன்றுமாக. தூரத்து கடுக்காமர மூட்டின் கீழே சகதிப்பட்டு கிடந்த கால்வாயில் இரண்டு எருமைகள் வசமாய் புரண்டு கொடுத்தன. கொம்பில் முன் உச்சி மண்டையில் தொளி அப்புவதை அலங்காரம் நடப்பது போல் கருதி கொண்டு சுகம் பெற்றன. ஒன்றரை மணிக்கூருக்கு ஒரு பஸ் வீதம் வந்து போகும் கீழ்ரோடு அது. ரோட்டின் தாழ பதினைந்து அடி அகலமுள்ள வாய்க்கால். வாய்க்கால் தண்ணீர் ரோட்டின் அடியோடு பாய்ந்து போவதற்கு குறுக்காக சிறிய பாலம். ஓரால் தலை தட்டாமல் நடந்து போகும் உயரமும் ஐந்தடி அகலமும் கொண்ட சுரங்க வழி போல. சுரங்கத்தில் ஓடிய தண்ணீர் வெளிச்சத்தில் வந்து விழும் இடத்தில் மண் பரிந்து பரிந்து சிறிய குட்டை போல் பள்ளம் விழுந்திருந்தது. பள்ளத்தில் கரடு முரடான கருங்கல் துண்டுகள். கால்வாய் பாலத்தின் இரண்டு விழாப்பக்கமும் செங்கல் மதில் சிறகுகள் சாய்வாக. எந்த ஆண்டில் கட்டப்பட்ட பாலமோ? செங்கல் வரிசைகளின் ஊடையே எத்தனையோ இடுக்குகள், புடைகள். கால்வாயின் இருபுறமும் புன்னை மரம் சரிவாக வளர்ந்து செழித்திருந்தது. குழியின் ஆழமும் கல் இடுக்குகளும் புடைகளும் ஓரங்களில் வளர்ந்திருந்த சேம்பிலை புதர்களுமாய் விலாங்குகளுக்கும் மற்ற சில்லறை மீன்களுக்கும் நல்ல உறைவிடம் அமைத்து தந்தது. நல்ல மழை பெய்யும் மாதங்களானால் திமு திமுவென கால்வாயில் வெள்ளம் புரண்டு மறியும்.
கல்லில் மோதும் வெள்ளத்தின் வேகத்தில் பிரிந்த நீர்த்துளிகள் ரோட்டில் இருந்து குனிந்து பார்ப்பவரின் முகத்தில் ஜில்லென்று தெறிக்கும். ஆனால் இது மழையற்ற மாதம். அக்கினி நட்சத்திரம் தீட்டிக் கொண்டிருந்தது. பெரிய குளத்தில் இன்னும் கால் குளம் வெள்ளம் கிடந்ததால் கால்வாயில் எப்போதும் கசிவு உண்டு. நீர் கலங்கி கிடந்தாலும் ஆடு மாடுகள் இறங்கி மேய்ந்து தொளி பறிந்து நாற்றம் எடுத்தாலும் மீன்களின் துள்ளாட்டத்துக்கு குறைவில்லை. பாலம் முடியும் இடத்திலிருந்து இருபது முப்பது அடி நீளத்துக்கு இரு கரையும் சேம்பு, கோரை, நீர்முள்ளி என ஏகமாய் சப்பும் சவரும் வளர்ந்து கிடந்தன. பாலத்தின் முன்புறம் கால்வாயின் குறுக்கே முன் அணை கட்டி கசியும் தண்ணீரை தேக்கியிருந்தனர் பிலிப்பும் தவசியும். நல்ல திடமான அணை, ஒரு பொட்டு தண்ணீரும் கீழே கசியாது. இறை வட்டி கொண்டு வந்து பாலத்துக்கு கீழிருக்கும் குண்டில் தேங்கி கிடந்த தண்ணீரை இறைத்து வெளியேற்றினர். சுமாராக ஒரு பின்னணையும் போட்டாயிற்று. தூரத்து வேலிகளிலிருந்து தொண்டு விழாமல் பாலுள்ள இளம் திருகு கல்லிகளாக வெட்டி கவையால் தூக்கி கம்பில் வைத்து இருகரையும் தோள் போட்டு தூக்கி கொண்டு வந்தார்கள். இடுப்பு வேட்டியில் கொழுவி போட்டிருந்த வெட்டுக்கத்தியால் கள்ளி கவிர்களை சீவி சீவி குட்டை தண்ணீரில் எறிந்தனர். திரட்டு வரப்பின் மேல் புன்னை மர நிழலில் அமர்ந்து உள்ளங்கையில் ஒட்டி கருத்து பிசின்போல் ஆகியிருந்த கள்ளிப்பாலை நகத்தால் சுரண்டி எடுத்தான் தவசி. முந்தியிலிருந்த பீடிக்கட்டையும் தீப்பெட்டியையும் எடுத்து பீடியை பற்ற வைத்து ஒரு இழுப்பு புகையும் விட்ட பின் ஒரு பீடியையும் தீப்பெட்டியையும் தவசியிடம் எறிந்தான் பிலிப்பு. பின்னணையை ஒட்டி இறைவட்டி, மண்வெட்டி, வெட்டுக்கத்தி, கவைக்கம்பு எல்லாம் சிதறி கிடந்தன. அந்த பக்கமாய் பாலத்தின் மேல் வழி நடந்தவர்கள் இரண்டு நிமிடம் நிழலில் நின்று வேடிக்கை பார்த்து விட்டு போயினர். சிலர் என்னல விலாங்கு பிடிக்கலா என்று ஒரு கேள்வியை கேட்டுவிட்டு போயினர். இரண்டு மாடு மேய்ச்சி பையன்கள் கையில் இருக்கும் கம்பை பாலத்து சுவரில் தட்டியபடியே உட்கார்ந்து பார்த்து கொண்டிருந்தனர். கோடை விடுமுறை ஆனபடியால் பள்ளியில் படிக்கும் இரண்டு சிறுவர்கள் தவசியிடமிருந்து சற்று தள்ளி குத்த வைத்து உட்கார்ந்து ஆர்வமாய் குட்டை தண்ணீரையே கவனித்துக் கொண்டிருந்தனர். வெயில் ஏறி தண்ணீர் சுட ஆரம்பித்தது. அசையாது நிற்கும் தண்ணீரில் திட்டாக விழுந்த கற்றைகள் கள்ளிப்பாலின் போதையோடு தகிப்பையும் மீன்களுக்கு ஏற்றி கொண்டிருந்தது. மணி இரண்டுக்கும் மேலிருக்கும். பால் படர்ந்திருந்த தண்ணீர் பரப்பில் சிறு சிறு அசைவுகள், குமிழ்கள் தோன்ற ஆரம்பித்தன.
கள்ளிப்பால் கலந்த தண்ணீர் குடித்த போதையில் கிறக்கத்தில் சின்ன சின்ன மீன்கள் வெளியேறத் தொடங்கின. வாயை தண்ணீரின் மேல்மட்டத்துக்கு உயர்த்தி பிடித்து மண்டையை மண்டையை ஆட்டிக்கொண்டு திக்கும் திசையும் இழந்து கண் பஞ்சடைந்து பின்னணையின் கீழே பிடிக்கும் மீன்களை போட்டு வைப்பதற்காக மண்வெட்டியால் சிறிய குண்டு தோண்டினான் தவசி. தண்ணீர் சிறிது ஊறியது. பிடித்த மீன்கள் செத்துவிடாமல் இருக்க இந்த ஏற்பாடு. வெட்டுக்கத்தியால் இரண்டு புன்னை மரச் சல்லி கிளைகளை வெட்டி குண்டின் பக்கத்தில் வைத்தான். பிடிக்கப்பட்ட மீன்கள் துள்ளி விழுந்து வெளியேறாமல் இருக்கவும் அவற்றை வெயில் கண்டமானம் தாக்காமல் இருக்கவும் இது உதவும். தண்ணீர் பாம்பு ஒன்று துள்ளி விழுந்து ஓடியது. ப என்று விளையாட்டாக கூட கூச்சலிட்டு சாடினான் தவசி. வேடிக்கை பார்த்திருந்தவர்கள் சிரித்தனர். கள்ளிப்பால் போதையில் மீன்கள் ஒவ்வொன்றாக வெளிவர ஆரம்பித்தன. தண்ணீர் அதிகம் அழுங்காமல் உடைந்த பானையின் வயிற்று பாகத்தில் தேக்கத்துக்கு பின்புறம் காட்டி கால்களை அகற்றி நின்று குனிந்த பின்னணைக்கு வெளியே தண்ணீரை இறைத்து தள்ளினான் பிலிப்பு. தண்ணீர் வற்ற வற்ற சிறு சிறு மீன்களின் அணக்கங்கள் தெரிந்தன. பெரிய மண்டையும் சூம்பிய உடலுமாக அசிங்கமாய் இழுத்து கொண்டு வந்தது ஒரு உழுவை. கண்டார, நீயா முத முதல்ல வார என்று ஏசிக்கொண்டு அதை அப்பி பிடித்து குழிக்குள் எறிந்தான் பிலிப்பு. வெளியே இறைத்த தண்ணீரோடு சில மீன்கள் விழுந்து மணலில் துடித்தன. இரவையை நிறுத்தி கொண்டு மீன்களை அரிக்க ஆரம்பித்தனர். துள்ள துடிக்க உழுவை, கயலி, சிலேபியா கெண்டை, ஆராங்கு, சல்லை, ஐரை, கிளாத்தி தேவுடியால்ல என்று காட்டமாய் வைது கொண்டு கிளாத்தி ஒன்றின் சங்கை நெருக்கி பிடித்து மீசை போல் நீட்டி நின்ற முள்ளை முறித்து குழிக்குள் எறிந்தான். இந்த ஆற்று மீன் குளத்து மீன்களிலேயே கிளாத்தி ஒன்றுதான் சண்டால மூதி. தண்ணீரில் ஆயும் போதே மின்னல் போல் துடித்து கொண்டு நிற்கும். அப்பி பிடிக்க முயன்றால் முள்ளால் கணிசமாக ஒரு போடு போதும் மூன்று நாளைக்கு. சிறு சிறு மீன்களெல்லாம் குழியினுள் நிறைந்தன. ஆனால் பிலிப்பும் தவசியும் பதினோரு மணியிலிருந்து மெனக்கெடுவது இவற்றுக்காக அல்ல. பத்தரை மணிக்கு பாலக்கலுங்கில் உட்கார்ந்து தவசி பல்லை கிளைத்து கொண்டிருந்த போது அங்கு வந்த பிலிப்பு கேட்டான், என்ன மாப்பிள சோழி ஒன்றும் இல்லையா? சுகமா பல்லு குத்தலாகு ஒன்றும் கோல் இல்லடே. பாக்கியம் பிள்ளைக்கு ஒரு பின்ன மரம் தரிக்கணுமா, போமா? அந்த நசுனாரிக்கு சோழி செய்யறதை விட எங்கனையான் தேனை வாங்கிட்டு போலாம். ஏம்ல பணம் தர மாட்டாரா? பண்ணிக்கு பிறந்தவைய மனுஷனாவேன் மூணு ரூபா பேசிக்கிட்டு ரெண்டரை தான் தருவான். மத்தியானம் தார கஞ்சியை மாடு கூட குடிக்காது, நொழு நொழுன்னு முறைச்சுக்கிட்டு நிற்கும். கேட்டா நக்கி தாயலுக்கு வார கோவத்தை பார்க்கணுமே. சரி பின்ன விடு, இங்கன பாலத்துக்கு கீழே கல்லி வெட்டி போட்டா என்ன, மொரட்டு விலாங்கு ஒன்று கடந்து பார்த்துக்கோ.
அன்னைக்கு எனக்கு தூண்டு முள்ள அத்துக்கிட்டு போயிட்டு அன்னைக்கு யாரோ அணை போட்டிருந்தாலே அதான் மேலே தெவக்கம் ஒன்று உடச்சி வந்து எல்லாம் போச்சு. அப்போ வெட்டுக்குத்தி மம்பட்டி கவக்கம்பு எரவெட்டி எல்லாம் வேணும்ல, நீ அவர் முடுக்கு வேலப்பங்கிட்ட போய் மம்பட்டியும் வெட்டுக்கத்தியும் வாங்கிட்டு வா, நம்ம ஆவாரஞ்சித்தப்பா கிட்ட எரவெட்டி கிடக்கான்னு பாக்கியேன். மற்ற மீன்களோடு சுண்டு விரல் கனமும் இளஞ்சிவப்பு நிறமும் உள்ள சில விலாங்கு குட்டிகளும் நீந்தின. கரையிலிருந்த பையன்களில் ஒருவன் அண்ணா ஓடுகு அண்ணா ஓடுகு என்று விரல் தூண்டி காட் விரல் தூண்டி காட்டினான். தவசியும் பிலிப்பும் விலாங்கு குட்டிகளை கருணையோடு விட்டனர். பருவட்டமாக பார்த்து மற்ற மீன்களை பிடித்த பிறகு வெள்ளத்தை வேகமாக இறைத்து வெளியேற்றினான் தவசி. கையில் சிறு கம்பினால் சேம்பிலை நீர்முள்ளி புதர்களை களைத்தான் பிலிப்பு. முழு நீளமும் முழங்கை கனமும் கொண்ட விலாங்கு ஒன்று தள்ளாட்டம் போட்டு வெளியே வந்தது. கையால் கோரி கரையில் எறிந்தான் பிலிப்பு. மணலில் விலாங்கு புரளும் போது மேலும் மணல் புரட்டி தோல் மீதுள்ள வழுவழுப்பை போக்கி பழைய பானை ஒன்றில் போட்டு மூடி வைத்தான் தவசி. பிலிப்பு வேறொரு விலாங்கோடு போராட்டம் நடத்தி கொண்டிருந்தான். கையில் அகப்படாமல் வளைத்தும் வழுக்கியும் ஓடியது அது. இந்த வேடிக்கை பார்க்கும் கூட்டத்தின் முன்னிலையில் தன்னை அவமானப்படுத்தும் விலாங்கின் மீது பிலிப்புக்கு கோபம் வந்தது. கேவலமான கெட்ட வார்த்தை சொல்லி ஏசிவிட்டு வெட்டுக்கத்தியை கையில் எடுத்தான். வாக்கான இடத்தில் நின்று கொண்டு தண்ணீருக்குள் வெட்டுக்கத்தியை சாய்வாக பாய்ச்சி கோரி விலாங்கை கரையில் எறிந்தான். முழங் முழங்கால் பருமனும் இரண்டு முழம் நீளமும் இருக்கும் நல்ல ஏந்தின வெட்டு. சப்பையான வாழை மண்ணில் போட்டு அடித்து கொண்டிருந்தது விலாங்கு. ஒருவேளை பிலிப்பின் தூண்டில் முல்லை கவ்வி துண்டித்த விலாங்கு இதுவாக கூட இருக்கும். அன்று நல்ல கணிசமான வேட்டை. இறைவட்டி நிறைய உளுவை, கிலாத்தி, ஆறாங்கு, கயலி, சிலேபியா கண்டை வாட்டமான பத்து பன்னிரண்டு விலாங்குகள். வெட்டுப்பட்ட பெரிய விலாங்கு ஒன்றே இரண்டு ரூபாய்க்கு போகும். சாமான்களையெல்லாம் ஒதுக்கி கரையேற்றி மேலணையும் கீழணையும் உடைத்துவிட்டு கைகால்களில் இருந்த தொழியை கழுவினர் இருவரும். கழுவிய கையை முகர்ந்து பார்த்து பிலிப்பு முகத்தை சுளித்தான். சுருட்டி வைத்திருந்த வேட்டியை எடுத்து அண்டர்வேருக்கு மேல் கட்டிக்கொண்டு பீடி பற்ற வைக்கும் போது ஊர்காவல் தேவர் வந்து எட்டி பார்த்தார். என்னல எல்லாம் உங்க மனம் போலத்தான், எவன் வேலையையான் வெட்டி பிரிச்சு கள்ளி கள்ளி வெட்டி மீன் பிடிக்கிறது. இல்லை பாண்டியரே. என்ன இல்லை? சொல்லமுத்து பிள்ளை நாக்க புடுங்குக மாத்தி கேட்பாரே அம்மா ஆத்தான்னு, நீயா வந்து பதில் சொல்லுவே. தொண்டு விழாமத்தான் அஞ்சாறு கள்ளி வெட்டினோம் பார்த்துக்கிறோம், அஞ்சாறு வெட்டினேயாக்கும், இனி அவருக்கு இளவில நின்று முடியாதே. சரி சரி ரெண்டு விலாங்கு எடுப்பிடி. விலாங்கு மூணோ நாலோ தான் கிடச்சு பாண்டியரே. இனி எரவட்டிக்காரனுக்கு கொடுக்கணும், மம்பட்டிக்காரனுக்கு கொடுக்கணும். அஞ்சாறு கையிலி சேம்பிலையோ பொதிஞ்சு தாரேன். கையிலி உங்க அம்மைக்கு கறி வச்சு கொடு தாயோலி. எனக்கு முன்னால கோமணம் இல்லாம அலைஞ்ச பைய எங்கிட்டயே வேலை வைக்கான். மீசை வச்சுட்டாலே பெரிய ஆளாயிருவியால. பாலத்திலிருந்து இறங்கி வந்த ஊர்காவல் தேவர் இருந்ததில் பெரியதான இரண்டு விலாங்குகளை தேடி எடுத்து வாலை பிடித்து தூக்கி கொண்டு போனார். நன்றி. இந்த கதை மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு வெளியானது.